الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يعمل سوءا أو يظلم نفسه ثم يستغفر الله يجد الله غفورا رحيما. சூரத்துன் நிசா. சூரத்து நிசாவினுடைய 110வது வசனம். இந்த வசனத்தினுடைய தமிழாக்கம், தமிழ் தர்ஜுமா: எவரேனும் ஒருவர் ஒரு தீமையை செய்து அல்லது தமக்குத்தாமே அநியாயம் செய்து பிறகு அல்லாஹ்விடம் அவர் பாவ மன்னிப்பு தேடினால் அல்லாஹ்வை மிக்க மன்னிக்கிறவனாகவும் மிக கிருபை உடையோனாகவும் அவர் கண்டுகொள்வார் என்று அல்லாஹ் தாலா இந்த வசனத்தில் சொல்லித் தருகிறான். வஹ்ஷி ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தில் நுழைவதற்கு முன்னால் அபூ ஜஹல் ஹிந்தா என்கின்ற பெண்மணியினுடைய அடிமையாக இருந்தார்கள் வஹ்ஷி. இஸ்லாத்தில் நுழைவதற்கு முன்னால் யாருன்னா கருப்பினத்து அடிமை. வஹ்ஷி இவர்கள் வந்து அம்பெறிவதில் கொஞ்சம் கை தேர்ந்தவர்கள். அப்ப அந்த ஹிந்தா என்று சொல்லக்கூடிய பெண்மணி அபூ ஜஹல் பத்ர் யுத்த காலத்தில் தோற்கடிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதற்காக வேண்டி பழிவாங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த ஹிந்தா என்ற பெண்மணி இருந்துட்டு அவங்களும் இஸ்லாத்துக்குள்ள வரல, பின்னாடி இஸ்லாத்துக்குள்ள வர்றாங்க. அபூ ஜஹல் கொலை செய்யப்பட்டு விட்டான் பத்ர் யுத்த காலத்தில் என்று கேட்டவுடன் உஹத் யுத்த காலத்தில் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்களை கொலை செய்ய வேண்டும், அவர்களுடைய அந்த ஈரலை எடுத்து சாப்பிட வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை, ஒரு வெறியும் அந்த ஹிந்தா அவங்கள்ட்ட இருந்துச்சு. அதுக்காக வேண்டி வஹ்ஷி என்கின்ற அந்த கருப்பு நிறத்த அடிமையை பயிற்சி கொடுத்தாங்க, ட்ரைனிங் கொடுத்தாங்க. ஒரு இடத்துல உஹது யுத்த காலத்துல ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கொலை செய்யப்படுறாங்க. இந்த வஹ்ஷி தான் அம்பெறிந்து கொலை செய்கிறார். கொலை செய்யப்பட்டதற்கு பின்னால் அந்த ஹிந்தா என்ற பெண்மணி வர்றாங்க. அவங்க ஹம்சா ரலியல்லாஹு தஆலாவுடைய வயிறை கிழிச்சு அவங்க ஈரல் எடுத்து சாப்பிட்றாங்க. இப்போ இந்த விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார்கள். பார்த்த உடனே அந்த செய்திலாம் தெரியுது, எப்படி இந்த மாதிரி நடந்துச்சாக்க வஹ்ஷி அம்பெறிந்தார், ஹிந்தா என்ற பெண்மணி அந்த ஈரலை எடுத்து சாப்பிட்டார்.
ஆனா காலப்போக்கில் நாளாக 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 இந்த வஹஷி அம்பெறிந்த அந்த வஹஷிக்கு ஒரு விதமான அல்லாஹ் தஆலா ஹிதாயத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறார். மனதில் ஒரு விதமான உறுத்தல் இருக்கு. அப்ப சரி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் இந்த பாவத்துக்கு அல்லாஹ் தஆலாட்ட பாவ மன்னிப்பு இருக்குதா, இந்த மாதிரி ரசூலுடைய சிறிய தந்தை அவங்கள கொலை செஞ்சாச்சு, கொலை செஞ்சது நான் தான், எனக்கு பாவ மன்னிப்பு இருக்குதா அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கேட்கலாம்னு போவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வலது பக்கம் போனா ரசூலுல்லாஹ் முகத்தை திருப்பாங்க. ஏன்னா ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவங்க இருந்த வரைக்கும் ரசூலுல்லாஹ் ஒண்ணுமே செய்ய முடியல. ஹம்சா ரலியல்லாஹு தஆலா ஒரு பெரிய அரண் மாதிரி இருந்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு. அப்ப அந்த வஹஷி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கேட்கலாம் அப்படின்னு வலது பக்கம் போய் நின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூஞ்ச திருப்புறாங்க. ஏன்னா அந்த அளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனதுல அந்த காயம் இருந்துச்சு. ஹம்சா ரலியல்லாஹு இழப்பு ஒரு பெரிய காயமா இருந்துச்சு. சரி, அந்த வஹஷி இடது பக்கம் போய் நிற்கிறாங்க, ரசூலுல்லாஹ் மூஞ்சி திருப்புறாங்க. அப்படியே ரசூலுல்லாஹ் அந்த வஹஷியில பேசுறதுல இருந்து தன்னை அவாய்ட் பண்ணிக்கிட்டே வெறுத்துக்கிட்டே வரும்பொழுது அல்லாஹ் தஆலா ஒரு கட்டத்துல இந்த வசனத்தை இறக்கி வச்சான். வமை அமல் சூஅ, இது மாதிரி யாராச்சும் ஒரு தீமையை செஞ்சுட்டாங்க அல்லது தமக்கு தாமே அநியாயம் செய்து அல்லாஹ் தாலாட்ட பாவ மன்னிப்பு தேடினால் நிச்சயமா அல்லாஹ் தாலா அவருடைய பாவத்தை மன்னிப்பான். நம்மளுக்கு இருக்கிற அந்த உம்மத்துக்கு கொடுத்த அல்லாஹ் தாலா பெரிய பாக்கியமே என்னன்னா இந்த பாவ மன்னிப்பு தான். பனி இஸ்ரவேலர்கள் காலத்துல எல்லாம் ஒரு மனுஷன் பாவம் செஞ்சுட்டான்னு சொன்னா அவன் செஞ்ச பாவமும் அதுக்கு என்ன பரிகாரம் செய்யணுமோ அதெல்லாம் என்ன செய்யணும், நைட்டு நேரத்தை அவனுடைய கதவுல பொறிக்கப்பட்டிருக்கும். பனி இஸ்ரவேலர்கள் காலத்துல ஒரு ஆள் வட்டி வாங்குறாரு அல்லது விபச்சாரம் செய்கிறாரு. அப்ப அவர் விபச்சாரம் செய்திருக்கிறாரு, அந்த விபச்சாரத்துக்குரிய பரிகாரம் என்ன, என்ன தண்டனை செய்யணும், என்ன தண்டனை கொடுக்கணும்னு அவர்களுடைய கதவுல எழுதப்பட்டிருக்கும். இன்னொரு கட்டம் பாவ மன்னிப்புலாம் கிடையாது அவங்களுக்கு. இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஒரு பாவம் செஞ்சப்ப அல்லாஹ் தஆலா என்ன சொன்னான்னா, நீங்க ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி கொலை செஞ்சுக்கங்கன்னா. அந்த அளவிற்கு பனி இஸ்ரவேலர்கள் காலத்தில் அது மட்டுமல்ல நிறைய சட்டங்கள் கடுமையா இருந்துச்சு. நம்மளா சிறுநீர் பட்டா தண்ணி வச்சு சுத்தம் செஞ்சா உடல்லையோ அல்லது ஆடையிலையோ சிறுநீர் பட்டோம்னு சொன்னா, சிறுநீர் பட்டுச்சுன்னா நாம தண்ணி வச்சு சுத்தம் செஞ்சுக்கலாம். ஆனா அவங்க பனி இஸ்ரவேலர் காலத்துல ஆடையில சிறுநீர் பட்டுச்சு சொன்னா அந்த எந்த இடத்துல பட்டுச்சோ அப்படியே வெட்டி தூக்கி எறியணும். அல்லாஹ் தஆலா அந்த அளவிற்கு நமக்கு எல்லா விஷயத்திலையும் இது உம்மத்திற்கு அல்லாஹ் தஆலா தௌபா என்கின்ற விஷயம். நதுமும் தௌபா. ஒரு மனிதன் தான் பாவம் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கை செய்தப்பட்டாலே அல்லாஹ் தஆலா தௌபாவை ஏத்துக்கிறான். தௌபாவுடைய வாசலை ரூஹு தொண்டை புலி அடைகிற வரைக்கும் அல்லாஹ் தஆலா தௌபாவுடைய வாசலை திறந்து வச்சிருக்கிறான். எந்த அளவிற்கு அல்லாஹ் தஆலா நம் மீது அந்த தௌபாவினுடைய வாசலையும் இஸ்திக்பாருடைய வாசலையும் திறந்து வைத்திருக்கிறான் என்பதை சிந்திக்க வேண்டும். இந்த வசனம், இதுக்கு முன்னாடி ஒரு வசனம் இருந்துச்சு, அமை அமல் சூ ஐ யாராச்சும் கெட்ட விஷயம் செஞ்சாங்கன்னா உடனே அதுக்கு கூலி உண்டு அப்படின்ற ஒரு வசனம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்குச்சு. இந்த விஷயத்தை சஹாபாக்கள்கிட்ட சொன்ன உடனே சஹாபாக்களுக்குலாம் ஒரு விதமான கஷ்டம். ஏன்னா கெட்ட விஷயம் செஞ்சால் அதுக்குண்டான கூலி இருக்கும், இதை யார் கெட்டது செஞ்சாலும் அதுக்குண்டான கூலி இருக்கும் அப்படின்ற விஷயம் வந்து சஹாபாக்கள் கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. என்னடா கெட்டதை பத்தி அல்லாஹ் தஆலா இவ்வளோ வன்மையா கண்டிக்கிறானே அப்படின்னா சஹாபாக்கள் கொஞ்சம் அந்த ஆயத்தை நினைச்சு நினைச்சு கொஞ்சம் வருத்தப்படக்கூடியவர்களா இருந்தாங்க. எப்ப அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை இறக்கினானோ, யாராச்சும் கெட்ட விஷயம் செஞ்சுட்டு அல்லாஹ் தஆலா இஸ்திக்ஃபார் தேடினாங்கன்னா அல்லாஹ் தஆலா அந்த கெட்ட பாவத்தை மன்னிக்கிறான் அப்படின்னு கேட்டு இந்த வசனத்தை இறங்கின உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பள்ளிவாசல் இருக்கிறாங்க. அப்துல்லாஹ் இப்னு முகஃபல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, இந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சுய தேவையை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி தண்ணீர் எடுத்து கொடுக்கக்கூடிய சஹாபி. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு பள்ளிவாசல் விட்டு எந்திரிச்சு போறாங்க. அப்ப இந்த அப்துல்லாஹ் இப்னு முகஃபல் அப்படின்னு சொல்லக்கூடிய சஹாபி ரசூலுல்லாஹ் சுய தேவையை தான் நிறைவேற்ற போறாங்களோ அப்படின்னு ஒரு பாத்திரத்துல தண்ணீர் எடுத்து பின்னாடி போறாங்க. பள்ளிவாசல் விட்டு வெளியே போன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செருப்பு கூட போடாம கொஞ்சம் வேகமா வெளியே போயிட்டாங்க. அப்போ அந்த சஹாபி பின்னாடியே போறாங்க. பின்னாடி போனா கொஞ்ச நேரத்துல ரசூலுல்லாஹ் காணோம். சரி, ரசூலுல்லாஹ் சுய தேவையை முடிச்சு இங்க வந்து நம்மள்ட்ட தண்ணி வாங்கி சுத்தம் செய்வாங்க அப்படின்னு அந்த சஹாபி அதே இடத்துல நின்றுறாங்க. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வர்றாங்க. வந்து இந்த சஹாபி சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ் எங்க போனீங்க? யார் ரசூலுல்லாஹ் செருப்பு கூட போடாம அவ்வளவு அவசரமா எங்க யார் ரசூலுல்லாஹ் போனீங்க? நான் சரி சுய தேவையை பூர்த்தி செய்வீங்க போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சிருக்கிறேன், தண்ணியை வச்சுக்கிட்டு நான் நின்றுருக்கிறேன் யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் தோழர்களுக்கு ஒரு வசனம் இறங்குச்சு, அமை அமல் சூ இக்திசபிஹி, யாரு கெட்ட விஷயம் செய்யறாங்களோ அவங்களுக்கு கூலி உண்டுன்னு ஒரு வசனம் இறங்குச்சு. அது என்னுடைய சஹாபாக்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துச்சு. ஆனா அல்லாஹ் தாலா இப்போ ஒரு வசனத்தை இறக்கி இருக்கிறான், யாராச்சும் கெட்ட விஷயம் செஞ்சுட்டு யாராச்சும் தமக்கு தாமே அநியாயம் செஞ்சு அல்லாஹ் தாலோட இஸ்திக்பார் தேடினா போதும், இஸ்திக்பார் செஞ்சா போதும், அல்லாஹ் தாலா அந்த பாவம் அனைத்தையும் மன்னிக்கிறான்னு குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். இந்த சுப செய்தியை என்னுடைய தோழர்கள்ட்ட சொல்வதற்காக வேண்டி நான் சீக்கிரம் போனேன் அப்படின்னா. அப்போ யோசிக்கணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செருப்பு கூட போடாம இந்த விஷயத்தை முதல்ல போய் சொல்லிடணும் என்கின்ற ஒரு எண்ணத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேகமா போயிருக்கிறாங்க. காரணம், அல்லாஹ் தாலா அந்த அளவிற்கு கஃபூராகவும் ரஹீமாகவும் அல்லாஹ் தாலா இருக்கின்றான். அல்லாஹ் தாலாவிடத்தில் இஸ்திக்பார் தேட வேண்டும். இந்த வசனமும் அடுத்து அல்லதீன இத் வலவும் யரல்லதீன இத் ஸலமு அன்ஃபுஸஹும் ஜாவுக ஃபஸ்தக்ஃபிருல்லாஹ் வஸ்தக்ஃபிரு லி துனூபிஹிம், இந்த 110வது வசனமும், அதே போன்று 65வது வசனம், அந்த தமக்கு தாமே அநியாயம் 64வது வசனம், இந்த வசனமும் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், இந்த வசனம் அமை அமல் சூ இந்த வசனமும், அதே போன்று சூரத்து நிசாவினுடைய 64வது வசனம், இந்த இரண்டு வசனங்களை ஒரு மனிதர் அதிகமாக ஓதுகிறார் என்று சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் தாலா அவருடைய பாவங்களை மன்னிப்பான். அதே போன்று அல்லாஹ் தாலா அவரை பாவம் செய்வதை விட்டு பாதுகாப்பான் என்று அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹ் தாலா அந்த அளவிற்கு ஏதாவது ஒரு வகையில் பாவத்தை மன்னிக்கக்கூடியவனாக அல்லாஹ் தாலா இருக்கிறான். அதைத்தான் இந்த வசனத்திலும் நமக்கு சொல்லித் தருகிறான். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகள் சொல்லித்தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும்.